ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு ஒன்னு இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு ஒன்னு. ஓடுகளத்தில் நேர வண்டியன் three triple seven Angamuthu Gounder Nallampalayam V Rathna Sabapathi Jayeswaram P R Dharapuram. ஓ தள்ளி நில்லுங்க, வண்டி பூட்டிக்குது, பைக்கு வர வேண்டாம், அப்படியே உள்ள போயிருந்தா. Three triple seven Angamuthu Gounder Nallampalayam V Rathna Sabapathi Jayeswaram P R Dharapuram. Thungavi Prakash மாப்பிள்ளை அவர்கள் வெகு விரைவாக. சதீசன் ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மூணு நாலு இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மூணு நாலு. ஓடுகளத்தில் நேர வண்டியின் triple six triple R Shinraj Meenakshipuram Amman Sekar Onnachiyur. ஒரே செகண்ட் இருங்க தம்பி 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 பைக்கு இந்த பக்கம் வாங்க சாமி, பூட்டி நிக்குது. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் triple six triple R Shinraj Meenakshipuram Amman Sekar Onnachiyur. Adhanaripalayam Prakasan அவர்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் குருமன் வைக்கின்றார். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது நாலு இருபத்தி எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது நாலு. ஓடுகளத்தில் வேண்டிய பதினொன்று தியாகு கேடிஎஸ் வெஜிடபிள்ஸ் ஊத்துக்குளை. ஓ இருங்க பைக்கு அப்படியே திருப்புங்க சாமி, அப்படியே திருப்புங்க. போயிரு போயிரு பார்க்கலாம். வண்டி போட்டு நிக்குது, விட்டுருவாங்க. ஓ உள்ள போங்க.
களத்திலும் இருக்கும் வண்டியின் பொதுடுமை கே தியாக கே டி எஸ் வெஜிடபிள்ஸ் ஜமீன் குழு. ஓடிங்க வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு ஐந்து இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு ஐந்து. அர்த்தநாரி போலியும் இங்கிட்ட வாங்க சாமி. ஓ பைக் விட்டுறாதீங்க. ரெடி கேரளத்திலோடு இருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு ஆர்ஜேஎம் பிரதர்ஸ் பள்ளிவாசல் கோட்டார். வந்துடுவாரு, கீழே வந்துடுவார். ஓ பாருங்க இந்த வீடியோவை எப்பவுமே பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. எனக்கு இருங்க இருங்க தள்ளின்னு சதீஷ் ஒரே செகண்ட் இருங்க. இந்த மேல வந்து வேண்டி ரீவின் பண்ணுங்க.
எதுக்கு
பாலகிருஷ்ணன்
ரெக்கார்டு பண்ணுங்க.
ரீவின் பண்றாங்க, இருங்க. இவங்க வேற பூட்டு நீட்டிக்கிறாங்க. நல்ல சக்கரத்தை புடிங்க.
ரீவைண்ட் பண்ண முடியுமா?
புருவா சக்கரத்தை விட்டுறாத.
ஒரே ஒரு கிளிப் மட்டும் இது பண்ணு, கடைசி கிளிப்.
கேரளத்திலோடு இருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு ஆர்ஜேஎம் பிரதர்ஸ் பள்ளிவாசல் கோட்டார். வந்துடுவாரு, கீழே வந்துடுவார். ஓ பாருங்க இந்த வீடியோவை எப்பவுமே.
எனக்கு நான் அஞ்சு வண்டி இருக்குங்க. பாப்பா தம்பி
நம்ம ரீவைண்ட் பண்ணி காமிக்க கேட்டு போட்டு, ஆனால் பாதிக்கு பாதியிலேருந்து எடுத்துட்டேன்.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் முப்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு ஐந்து ஏழு. ஏனுங்க மணிக்குட்டி காலை பிடிக்க போனவங்க ஒரு நண்பர் கிட்ட பைக்கு ஓசு வாங்கிட்டு போய்க்கிறீங்க, பைக்கை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க, சாவியை கொண்டு வந்து கொடுத்துருங்க. ரெடி. இருக்கும் வண்டியன் பதினொன்று சிவஞானம் மத்தினாரி போலயம் எஸ் கானல் புதார். Colour change. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு ஒன்பது இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு ஒன்பது. என்ன விக்ரமே தள்ளல தள்ளல காலை எப்படிங்க ஒட்டுக்கோடணும் இல்லைங்க. விடாதீங்க விடாதீங்க, சக்கரை பிடிங்க சாமி. காரிக்காலை உள்ள சேர்த்துக்க, வண்டி தூக்கி வைங்க அந்த பக்கம், அடிங்க பின்னாடி ரெண்டு பேரும் ஒட்டுக்கோடுன்னு சொல்லிட்டு. ரெடி.
கேரளத்தில் இருக்கும் வண்டியன் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணம்பேட்டை கோவை. ஓடுது வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஆறு இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஆறு. சார் புளு கலர் நல்லா இருக்கு. ஓடுகளத்தில் விட்டுறாதீங்க கோபாலண்ணா. எந்திரிங்க எந்திரிங்க. யாரு சுகு? போ போ, தண்ணி கொடுங்க. எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. வேக்கானமா இருக்கும் நமக்கு எப்பவுமே. சுகு ஒண்ணும் இல்ல தம்பி. போன கேட்டா சாமி உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒன்னா கொடுத்துக்கிறேன். ஓ வெளியே வாங்க, வெளியே வச்சு சாமி. நிறுத்தி போடுங்க சாமி.
இதோ இதோ, இதோ ஒரே நிமிஷம். கேமராவே ஸ்ட்ரகிள் ஆகுது.
ஓ செல்போன் ஒருத்தருது கீழே விழுந்திருக்குது, யாருதுன்னு பாருங்க. Not completed. ஒரே செகண்ட் இருங்க. ஆமா ஓடுகளத்தில் நிலை வண்டியின் முப்பத்தி ரெண்டு டபிள்யூ. இருங்க இருங்க. ஓ அப்படியே உள்ள போயிருங்க மாப்பிளங்க. அர்த்தநாரிபாளையம் ஞானக்குட்டி என்னவர்கள் வெகு விரைவாக வாங்க பார்க்கலாம். வண்டி லைன் பண்ணுங்க. உள்ள சேர்த்துங்க, உள்ள சேர்த்துங்க, காலை உள்ள சேர்த்துங்கண்ணா. முப்பத்தி ரெண்டு டபிள்யூ டி எல் மகேஸ்வரன் மோதிராபுரம் அமுதன் ஜெயன் பாளையம். அடுத்த வீடு மூட்டம்பாளையம் பூதி மாப்பிள்ளை அவர்கள் வெகு விரைவாக. ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் முப்பத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு சைபர். முப்பத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு சைபர். ஓடுகளத்தில் நிகழ்வண்டியின் பதினொன்று சகசராசிரி மன்னூர் கவின் செல்வன் சேர்வகாரன் பாளையம். இன்னும் இரண்டு வண்டிகள் ஓட்டினால் முன்னூறு மீட்டர் ரேக்லா பந்தயம் இனிதே நிறைவேறுகிறது. எனக்கு ஓட்டப்பட வேண்டிய வண்டி ஏதாச்சும் இருந்தா வாங்க பார்க்கலாம். கேரளத்தில் இருக்கும் வண்டியின் பதினொன்று சகசராசிரி மன்னூர் கவின் செல்வன் சேர்வகாரன் பாளையம் மூட்டம்பாளையம் பூபதி மாப்பிள்ளை அவர்கள் வெகு விரைவாக. இதோட முடிஞ்சு.
ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு சைபர் எட்டு. இருபத்தி ஆறு புள்ளி ஆறு சைபர் எட்டு. ஓடுகளத்தில் தேவண்டி எண் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணாம்பேட்டை கோவை. மூட்டாம்பாளையம் பூபதி மாப்பிள்ளை அவர்கள் தம்பி என்ன கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வா தம்பி, நீதான் ஓட்டணும்.
ரெக்கார்டிங் போட்டுக்குங்க.
ஓ ஒரே நிமிஷம் இருங்க. டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணாம்பேட்டை கோவை. ஓடுங்க வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு எட்டு ஒன்று. இருபத்தி எட்டு புள்ளி ஏழு எட்டு ஒன்று. இத்துடன் முன்னூறு மீட்டர் இனிதே நிறைவேற்றது. வருகிற இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூர் தெற்கு மாவட்டம் தாராபுரம் ஒன்றியம் செலாப்பாளையத்தில் ஒரு மாபெரும் ரேக்ளா பந்தயம் உங்களை அன்போடு அழைக்கிறது. அந்த ரேக்ளா பந்தயத்தில் கலந்து கொண்டு தங்க காசுகளையும் பரிசு கோப்பையும் தட்டிச் செல்லும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இல்லைங்க, அவ்வளோதான்.
சரி பை.
ஏன் வெங்கடேஷ், லைவ் க்ளோஸ் பண்ணலாமா? ம், முடிஞ்சுங்க, அவ்வளோதான்.
முடிஞ்சாங்க.